தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் புத்த பெருமானின் கருணை, Ahimsa, சமாதானம் ஆகிய புனித போதனைகளை தமது பேச்சிலும் நடத்தையிலும் வாழ்ந்து காட்டும் பௌத்த பிக்குகளை விட அவற்றை மீறி இனவாதமும் மதவாதமும் விதைக்கும் சில பிக்குகளின் குரல்களே அதிகமாக மக்கள் மயப்பட்டிருப்பது அமைதியையும் சமாதானத்தையும் நேசிக்கும் நாட்டை கட்டியெழுப்ப விரும்பும் அனைவருக்கும் ஒரு துரதிர்ஷ்டவசமான சவாலாகவே உள்ளது. உண்மையான புத்த மார்க்கத்தின் அமைதியான ஒளியை அரசியல் லாபத்திற்காக சிலர் மூடி மறைக்க முயல்கிறார்கள். ஆனால் அந்த பிழையான பிம்பத்தை உடைத்தெறிய சிலர் பேசுவதால் அல்ல, செயலில் முன் வந்திருக்கிறார்கள். கடினமான பேரிடர் நிவாரண பணிகளில் தமது உடலும் உள்ளமும் அர்ப்பணித்து செயல்பட்டதன் வாயிலாக புத்தன் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். மதம் என்பது பிரிவை விதைப்பதற்கான ஆயுதமல்ல, வேதனையை குறைக்கும் கருவி என்பதையே அவர்கள் நினைவூட்டுகின்றனர். பதுளை மாவட்டத்தில் உடைந்து போன கந்தகட்டிய பதுலு ஓயா குளத்தை புனர் நிர்மாணம் செய்யும் பணிகளில் மாத்தறை, ரத்னபுரி மற்றும் பதுளையை சேர்ந்த பிக்குகள் தோளில் மண் சுமந்து களத்தில் இறங்கிய காட்சிகள் பலரின் மனங்களில் உறைந்திருந்த சந்தேகங்களை உருக்கிவிட்டன. இவை வெறும் படங்கள் அல்ல, ஒரு சமூகத்துக்கு கொடுக்கப்படும் வலுவான நம்பிக்கை செய்தி. துறவரம் என்பது ஒதுங்கி நிற்பதல்ல, மனிதர்களின் துயரத்தின் மத்தியில் நின்று உதவுவதே அதன் உண்மையான அர்த்தம் என்பதை அந்த காட்சிகள் உணர்த்தின. கிடைக்கும் நிவாரணங்களில் இந்த அரசாங்கம் துளி அளவும் களவெடுக்காது, ஒரு சதமும் கூட மக்களுக்கே போய் சேரும் என சோபித தேரர் எந்த அரசியல் பாகுபாடும் இன்றி எடுத்து சொன்ன உண்மை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஊழல் மீது ஆழமாக வேரூன்றிய சந்தேகங்களால் சோர்ந்துள்ள ஒரு சமூகத்திற்கு இந்த வார்த்தைகள் நம்பிக்கையை மீண்டும் விதைத்தன. நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் அரசியலில் சாத்தியமே என்ற நம்பிக்கையை அது உறுதி செய்தது. அதே நேரத்தில் சமூக ஊடகங்களில் இன்னொரு பொய்யான பரப்புரையும் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க வழமையான பௌத்த மரபுகளுக்கு ஏற்ப பௌத்த பிக்குகளுக்கு மரியாதை செலுத்தும் சில புகைப்படங்களை மட்டும் அடையாளம் காட்டி அவரை சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொள்பவர் என சித்தரிக்கும் கடும் போக்குவாத கருத்துரைகள் பரவுகின்றன. இது அவரது அரசியல் பயணத்தையும் தேசிய மக்கள் சக்தி இயக்கத்தின் அடிப்படை கொள்கையையும் அறியாதவர்களின் குறுகிய பார்வையிலிருந்து பிறந்த தவறான வாதமே.
ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி இயக்கமும் எல்லா மதங்களுக்கும் எல்லா இனங்களுக்கும் சம மரியாதை வழங்கும் கொள்கையில் உறுதியாக நிற்கின்றனர். ஒரு தருணத்தை மட்டும் பெரிதாக்கி ஏனைய மத தலைவர்களுக்கு வழங்கப்படும் மரியாதையையும் ஒத்துழைப்பையும் இருட்டடிப்பு செய்யும் இழிவான அரசியல் 76 ஆண்டுகளாக இந்த நாட்டை சுமந்த சாபத்தை நீக்க முனைந்துள்ள முற்போக்கான இலங்கையர்கள் மத்தியில் இனி எடுபடாது. உண்மை வார்த்தைகளில் அல்ல, செயலில் தெரியும். அந்த உண்மை இன்று மண் சுமக்கும் பிக்குகளின் கைகளில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இன்றைய நிழலின் உண்மை முகத்தை கௌதம புத்தரின் போதனையோடு நிறைவு செய்கிறோம். பிறரின் நலனுக்காக செயல்படுவதே உன்னதமான வாழ்க்கை. தன்னை மட்டும் காக்கும் வாழ்க்கை உயர்ந்ததல்ல.